அனுஷம் நட்சத்திரம் குரு பெயர்ச்சி பலன். அனுஷ நட்சத்திரம் 4 பாதங்களும் விருச்சிக ராசியில் இருக்கின்றது. அனுஷ நட்சத்திரம் விருச்சிக ராசிக்கு குரு பெயர்ச்சியானது 1/5/2024 அன்று மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு வரக்கூடிய குரு பெயர்ச்சி 7ஆம் இடம், ரொம்ப சூப்பரான இடம். இதுதான் திருமணஸ்தானம். யாருக்கெல்லாம் திருமணத்துக்காக வரன் பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ சிறப்பான வரன் அமையும். எதிர்பார்த்த மாதிரி பெண் அமையும். அதே போல் உங்களுக்கு நல்ல மாப்பிள்ளை அமையக்கூடிய அமைப்புகள் உண்டு. கண்டிப்பாக நல்லபடியாக பேச்சுவார்த்தைகள், நிச்சயார்த்தங்கள், கல்யாணம் களை கட்டக்கூடிய அமைப்புகள் உண்டு. கணவன் மனைவியுடைய அன்பு, தாம்பத்திய வாழ்க்கை ரொம்ப சூப்பராக அமையக்கூடிய ஒன்று. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழக்கூடிய அமைப்புகள் உண்டு. பல விஷயங்களை ஒருத்தர் ஒருத்தர் பேசி தீர்த்து கொள்ளக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதே போல் வயது ஏறிக்கிட்டே இருக்குது, இன்னும் ஒன்று கல்யாணம் வரல அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய கன்னியர்களுக்கும் காளையர்களுக்கும் கூட 35 வயசு ஆகிட்டுனா கூட அவங்களுக்கும் கூட இந்த காலகட்டத்தில், ஏன்னா 7ஆம் இடங்கிறது திருமணஸ்தானம் தான். அதனால் பெண்களுக்கும் நல்ல அற்புதமான வாய்ப்பு உண்டு, ஆண்களுக்கும் அற்புதமான வாய்ப்பு, திருமண வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது பார்த்திங்கன்னா இதான் நட்பு ஸ்தானம். ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, இன்றைக்கி சமூக வலைதளங்கள்லாம் நம்ம நட்புக்கள்லாம் அற்புதமாக கூடிக்கிட்டே போகும். புதிய புதிய நட்புகள் உருவாகும். பல நட்புகள் உறவுகள் போல உதவி செய்யக்கூடிய அமைப்பு உண்டு. கூட்டு தொழில் ஆதாயத்தை கொடுக்கும். சிலரோட இணைஞ்சு நம்ம அற்புதமாக ஒரு புதிய தொழிலை அற்புதம் அமைத்துக் கொள்ளலாம். சிலர்கிட்ட ஃபினான்ஸ் இல்லை, என்ற பணம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க கூட நம்மளுடைய ஒர்க்குடைய திறமையை வச்சுக்கிட்டு சிலரை இணைத்து அவங்க ஃபைனான்ஸ் போட சொல்லி நம்ம தொழில்களை தொடங்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். பல நாட்டில் நமக்கு நண்பர்கள் கிடைப்பாங்க. அதே மாதிரி சினிமா துறை, தொலைக்காட்சி துறை, மீடியா துறை, சமூக வலைத்தளங்களில் நம்ம செலிபிரிட்டியாக வளம் வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. நம்மளுடைய என்ன என்ன திறமைகள் இருந்தோ அந்த திறமைகளை வெளிப்படுத்துவதற்கும் அந்த வெளிப்படுத்திய திறமைகளை மற்றவர்கள் நமக்கு ஊக்குவிக்கக்கூடிய அமைப்பும் அதான் நட்பு ஸ்தானத்தில் குரு பகவான் அப்படியே அற்புதமாக 7ஆம் இடத்துல உட்காந்துருக்கார். சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கிறனால பெண்களுக்கு இனிமையான வாழ்க்கை. ஆடைகள், ஆபரணங்கள், வீட்டு சாதன உபயோகப் பொருட்கள் வாங்குறது, பிடிச்ச பொருட்களை வாங்குறது, நல்ல செலவு பண்ணக்கூடிய இதெல்லாம் பெண்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆபரணங்கள்லாம் ரொம்ப சூப்பராக வாங்கலாம். அதே போல் வந்து நம்ம ஏதாவது ஒரு தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னா கூட பெண்கள் அந்த மாதிரி தொழில் ஆரம்பிக்கலாம், வேலை கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் வேலை கிடைச்சதுன்னா உங்களுடைய கணவர் குடும்பத்துக்கு நல்ல உதவி செய்யக்கூடியவர்களாக இருப்பீங்க. அதே மாதிரி கணவருக்கு ஒரு வேலை இல்லைன்னா கூட நம்ம ஏதாவது ஒரு தொழிலை செய்யலாமா, வேலையை பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி ஆரோக்கியமான முயற்சிகளில் ஈடுபடக்கூடிய காலகட்டம் தான் அனுச நட்சத்திரம் விருச்சிக ராசிக்கு 7ஆம் இடத்துல குரு பகவான். சரி, 7ஆம் இடத்துல சூப்பராக குரு பகவான் அமர்ந்து விட்டார் சார். அந்த இருந்த இடத்துல அவ்வளோ சூப்பரான பலன் இருந்தாலும் பார்த்த பார்வைக்கு பலன் உண்டா? ஏன்னா குரு பார்க்க கோடி புண்ணியம்னு சொல்லியிருக்காங்களே அப்படின்னு கேட்க சொல்லக்கூடிய விஷயம் எனக்கு புரிகின்றது. அந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு முதல்ல உங்கள் ராசியே பார்க்குறார். அப்போது நமக்கு ஒரு செல்வாக்கு, ஒரு புகழ், ஒரு அந்தஸ்து, நல்ல ஒரு கீர்த்தியான அமைப்புகள்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. நம்ம எந்த ஒரு செயலை தொட்டாலும் அதை கண்மூடித்தனமாக அதை முடிச்சுட்டு தான் தூங்குவோம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த செயலும் நமக்கு காலத்துக்கு நமக்கு தேவைக்கு தகுந்தால நம்மளுடைய நேரத்துக்கு தந்தால் அது முடியக்கூடிய அமைப்புகள் உண்டு. அந்த செயல்களில் பலர் நமக்கு உதவி செய்யக்கூடிய அமைப்புகள் நமக்கு உண்டு. பல மாற்றங்களை அற்புதமாக எதிர்பார்ப்பீங்க. அந்த மாற்றங்கள் கூட சூப்பராக கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் ஒரு அலுவலகத்தில் வேலை பார்க்குறீங்க, ஒரு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இந்த மாதிரி விஷயங்களும் ரொம்ப சூப்பராக அமையக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதனால எந்த ஒரு காரியமும் அற்புதமாக முடியும். அதே போல் குரு பகவான் தன்னுடைய 9வது பார்வையாக உங்களுடைய 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தைரிய வீரிய பராக்கிரம ஸ்தானத்தை பார்க்குறார். இது மிக விசேஷம், நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா 3ஆம் இடங்கிறது தைரியம், ஒரு காரியத்தில் தைரியமாக கையாளுறது, அடுத்தது அந்த காரியத்தை முடிக்கிற வரைக்கும் அதில் நம்ம வந்து ஒரு ஸ்ட்ரெயின் பண்ணுறது, இதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். சகோதர சகோதரிகளுடைய ஒற்றுமை அனுச நட்சத்திரம் விருச்சிக ராசிக்கு ரொம்ப சூப்பர். ஏன்னா சகோதரர்களுடைய இணைந்து பாகப்பிரிவினை பண்ணிக்கலாம். அவங்களுடைய ஒவ்வொரு வீட்டு குடும்ப விசேஷத்துக்கும் நம்ம போய் நிற்கலாம். அவங்களுடைய விசேஷத்துக்கு நம்ம என்ன செய்வாங்க, அவங்க நம்ம வீட்டு விசேஷத்துக்கு வந்து நிற்கிறது. இப்படி பார்த்தீங்கன்னா ஒரு அந்யோன்யம் ரொம்ப சூப்பராக பலப்படும். அதே மாதிரி ஒரு சில முயற்சிகள் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள்லாம் வெற்றி பெறும். இப்போ மாணவர்களாக இருக்காங்க, நல்ல தேர்வில் நல்ல மதிப்பெண் பெறணும், இல்லாட்டா விளையாட்டு போட்டியில் நல்ல மதிப்பெண் பெறணும், அந்த மாதிரி ஒவ்வொரு முயற்சியும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அவருடைய கேரியர் ரொம்ப சூப்பராக இருக்கும். உயர்ந்த மதிப்பெண், உயர்ந்த காலேஜில் இடம் கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப சூப்பராக கிடைக்கும். அதே மாதிரி கேம்பஸ் இன்டர்வியூவில் வேலை கிடைக்கும். அந்த அளவுக்கு முயற்சி ஸ்தானத்தை பார்க்குறது. அடுத்தால அது போகிற குரு பகவான் அங்கிருந்து 5வது பார்வையாக 11வது இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தை, விருச்சிக ராசி அனுச நட்சத்திரத்துக்கு லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்போது கண்டிப்பாக நல்ல ஒரு வேலை கிடைக்கும். வேலையில் நம்ம சூப்பர் எஃபெக்ட் போடுவோம். நமக்கு தேவையான சம்பளம், நமக்கு சில வசதி வாய்ப்புகள் அந்த நிறுவனம் பண்ணி கொடுக்கும். சரி சார், நான் தொழில் ஒரு வேலை பார்த்துக்கிட்டே ஒரு பார்ட் டைமாக ஜாப் பண்ணலாமா, தொழில் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பண்ணலாம். ஜாப்பும் பண்ணலாம், தொழிலும் பண்ணலாம். அதுவும் அதையும் நீங்கள் சூப்பராக பண்ணி அதுலேயும் ஒரு இன்கம் பார்க்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. சிலருக்கு டைரக்ட் இன்கம், இன்டைரக்ட் இன்கம், இதெல்லாம் ஒரு லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக உண்டு. அடுத்ததில் பார்த்தீங்க அப்படின்னாட்டா ஒரு இல்லை சார், ஒரு தொழில் இப்போ கொஞ்சம் நல்லா வந்துக்கிட்டு இருக்குது, ஏன்னா வேலை பார்க்குறத விட இன்கம் கூட வருது அப்படின்னா தைரியமாக தொழிலுக்குள்ளே இறங்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த அனுச நட்சத்திரம் விருச்சிகராசி என்பவர்களுக்கு. அதனால் தொழில் செய்யக்கூடிய அதே மாதிரி தொழிலில் போட்டி, பொறாமைகள், பிரச்சனைகள் எல்லாம் இருந்ததா அந்த பிரச்சனைகள்லாம் இப்போ தீரக்கூடிய அமைப்பு இப்போ உண்டு. நீங்கள் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்ததோ அந்த பிரச்சனைகள்லாம் ஒன்றன் ஒன்றாக பிரச்சனைகள் தீர்ந்து வருமானத்தை அப்படி கொடுங்க சார். இப்போ நான் தொழிலில் ஒரு கெட்டியாக இருக்கேன், எனக்குன்னு ஒரு டேலண்ட் கிடச்சிருக்கு, எனக்குன்னு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு, அதனால் நல்ல முன்னேற்றம் இருக்குது, சேவிங்ஸ் இருக்குது, இப்படி சொல்கிறது தான் இந்த லாபஸ்தானத்தை குரு பார்க்குறார். அப்போ லாபம் மென்மேலும் பெருகும். அதே மாதிரி ஒரு கல்யாணம் முடிஞ்சு ஒரு கல்யாணத்தில் வந்து பல பிரச்சனைகள் வந்து டைவர்ஸ் ஆகிடவங்களுக்கு மறு கல்யாண முயற்சிகள் எடுக்கலாம். அந்த மறு கல்யாண முயற்சிகள் சிறப்பாக அமையும். ஏன்னா 11ஆம் இடம் அப்படிங்கிறத இரண்டாவது திருமணத்தை குறிக்கக்கூடிய இடம். அப்போ அந்த திருமண வாழ்க்கை ரொம்ப சூப்பராக அமைகிறது. பழைய வாழ்க்கையை மறந்து, பல கஷ்டங்களை மறந்து புதிய வாழ்க்கை ஒரு நல்ல ஒரு இனிமையான வாழ்க்கை அமைகிறதுக்கு இந்த காலகட்டம் ஏற்ற காலகட்டம். அதனால் லாபஸ்தானத்தை பார்க்குறாங்க. அப்போ அனுச நட்சத்திரம் சனி பகவானுடைய நட்சத்திரம், விருச்சிக ராசியில் 4 பாதம் இருக்குது. 7ஆம் இடத்துல உட்கார்ந்து 3 இடத்தையும் அற்புதமாக பார்க்குறாரு. ஆலங்குடி குரு பகவானை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க, சித்தர்கள் அடங்கிய ஆலயங்களுக்கு போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க, அதே போல் விஸ்வாமுத்திரருடைய ஆலயம், அனுச நட்சத்திரம் விஸ்வாமுத்திரர் பிறந்த நட்சத்திரம், ஒரு குரு பிறந்த நட்சத்திரம். கண்டிப்பாக விஸ்வாமுத்திரர் நம்ம தரிசனம் பண்ணுவது அவ்வளோ விசேஷம். ஓம் ஓம் ஸ்ரீ விஸ்வாமுத்ராய நமக்கு டெய்லி ஒரு 108 தடவை சொல்லுங்கள். கூடன்குளம் பக்கம் விஜயாபதியில் விஸ்வாமுத்திரர் அடங்கிய ஸ்தலம் இருக்குது. அங்கே போய் கூட ஒரு வியாழக்கிழமை நீங்கள் தரிசனம் பண்ணிட்டு வரலாம், அல்லது பௌர்ணமி அன்னைக்கு தரிசனம் பண்ணிட்டு வரலாம். அதே மாதிரி உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய நவகிரகங்களில் குரு பகவான் வடக்கே நோக்கி குபேர திசையை நோக்கி இருப்பார். அவருக்கு ஒரு கொண்டக்கடலை மாலை போட்டு மஞ்சள் வஸ்திரம் கட்டி அவருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வர்றது மிக விசேஷமாக இருக்கும். குருவருளும் திருவருளும் கிடைக்க வாழ்த்துக்கள். நன்றி. தெய்வீக மாரிமுத்து 9842521669. இதனுடைய செல் நம்பர். இந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் டெய்லி சென்னை தூத்துக்குடி சந்திக்கலாம். அப்படி இல்லை செல்ஃபோனாக தான் ஜோதிடம் கேட்க நினச்சிங்கன்னா இதான் என்னுடைய கூகுள் பே நம்பர். உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் பே பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் date of birth, place of birth, time of birth, name பதிவிடுங்க. அதற்கு பிறகு நான் ஒரு டைம் தரேன். அந்த டைமில் கால் பண்ணி ஜோதிடம் கேட்கலாம்.